Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் பஞ்சபட்சி சாஸ்திரம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். கலைகளை நல்ல முறையில் பயன்படுத்தும் பொழுது நம்முடைய ஈரேழு தலைமுறைகளும் நல்ல முறையில் வளர்ச்சி அடைகின்றன என்பதை பற்றி விளக்கும் பஞ்சபட்சி சாஸ்திரம் பற்றிய கதையை தெரிந்து கொள்ளலாம். பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது ஐந்து பட்சிகளை அடிப்படையாக கொண்டது. மேலும் இந்த சாஸ்திரத்தின் மூலம் நடைபெற இருக்கின்ற செயல்களை பற்றி முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும். நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அதை நல்ல வேளையில் தொடங்கினால் அதன் பலன் நன்மையாகவே அமையும். அதை போலவே பஞ்சபட்சி சாஸ்திரமும் நாம் செய்ய எண்ணும் செயலை ஒரு நல்ல வேளையில் தொடங்குவதற்கு உதவக்கூடியது. இதை கொண்டு நமது வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான பல சூழல்களையும் எளிதான முறையில் உருவாக்கி கொள்ள முடியும். பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி சிவபெருமான் பார்வதி தேவிக்கு கூறியதாக புராணங்கள் கூறுகின்றன. அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான் சென்றபோது பார்வதி தேவியார் தன் மகனான முருகனுக்கு இந்த சாஸ்திரத்தை பற்றி எடுத்துரைத்தார். இந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் முருகப்பெருமான் தமது திறனை வெளிப்படுத்தி அதில் வெற்றியும் கண்டார். பின்பு இந்த கலையை அகத்திய முனிவருக்கு முருகப்பெருமான் கற்றுக் கொடுத்தார். அதன் வழியாக சித்தர்களும் கற்றுக்கொண்டனர். எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் பயன்படுத்துவது என்பது அவரவர்களின் கரங்களிலேயே அமைகின்றது. கலைகளை நல்ல முறையில் பயன்படுத்தும் பொழுது நம்முடைய ஈரேழு தலைமுறைகளும் நல்ல முறையில் வளர்ச்சி அடைகின்றன. கற்ற கலையை தவறான எண்ணத்தோடு தவறான பாதையில் பயன்படுத்தும் பொழுது நடைமுறையில் நாம் நல்ல முறையில் இருப்பதாக தோன்றினாலும் அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு நாம் செய்த செயல்களினால் ஏற்பட்ட எண்ணங்களின் விளைவுகள் நிழல் போல பின்தொடரவே செய்கின்றன. ஆகவே பஞ்சபட்சி சாஸ்திரத்தை முடிந்த அளவு எவருக்கும் தீங்கிழைக்காத வகையில் பயன்படுத்த வேண்டும். பட்சி அறிந்தவனை பகைத்து கொள்ளாதே என்பது நமது முதுமக்களின் பழமொழியாகும். ஏனெனில் பஞ்சபட்சி சாஸ்திரத்தை அறிந்த ஒருவரை நாம் பகைத்து கொண்டால் அவர்கள் எதிரிகளான நம்மை எவ்விதத்தில் வெல்வார்கள் என்று நம்மால் எல்லளவும் கணிக்க முடியாத ஒரு செயலாகும். இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.